Welcome to Triple M Fashions Aari World. இப்போ நாம் பார்க்க போகிற வீடியோ வந்து ஒரு Blouse வச்சு அதை எப்படி மெஷர் பண்ணி அதை எப்படி கட் பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இதை பற்றி. ஆனால் அதில் வந்து ஒரு சின்ன மிஸ்டேக் வந்து நான் பண்ணியிருக்கேன். அந்த மிஸ்டேக்னால் என்ன ஆகுண்டான்னா ஃப்ரண்ட் பார்ட் வந்து ரொம்ப இறுக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நிறைய பேருக்கு இந்த மிஸ்டேக் வரலாம். இப்போ அந்த மிஸ்டேக்லாம் எப்படி கரெக்ட் பண்ணி எப்படி எப்படி வந்து ஒரு கரெக்டான மெஷர்மெண்ட்டு நம்ம கொடுக்கலாம். அதுக்கப்புறமா நான் நிறைய வீடியோஸ் பார்த்து நிறைய பேர்கிட்ட கேட்டு எதனால் அந்த மிஸ்டேக் வருதுன்றதை கேட்டு கரெக்ட் பண்ணி நிறைய பேருக்கு தைச்சி கொடுத்ததுக்கு அப்புறமா அந்த மிஸ்டேக் வந்து யாருக்குமே அது வந் வந்ததில்லை. எல்லாருமே நல்லா இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குதுன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதை ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி நான் இப்போ இந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணுறேன். ஒரு அளவு Blouse வச்சு அதை மெஷர் பண்ணி அதை எப்படி கட் பண்ணுறதுங்கிறத இப்போ பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம மெஷர்மெண்ட் எடுக்க போகிற அளவுகள் வந்து front height, back height, chest loose, shoulder, armhole வந்து நான் சும்மா எழுதி வச்சுக்குவேன். ஆனால் ஆம்ஹோல் வந்து நான் ஸ்ட்ரெயிட்டாக கிளாத்லேயே தான் போடுவேன். சரிங்களா? வாங்க இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த மாதிரி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போது வந்து உங்களுக்கு அளவுகள் மறக்காது. நம்ம வந்து ப்ளவுஸில் கட் பண்ணுறதுக்காக போடும்போது அது ஞாபகமாக இருக்கும். நம்ம தேவைப்படும் போதெல்லாம் பார்த்துக்கலாம். சரிங்களா? வாங்க இப்போ மெஷர்மெண்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் பார்ட் எடுக்கலாம். ஃப்ரண்ட்டில் வந்து இந்த தையல் வருது இல்லையா, கரெக்டாக இந்த தையல் வர மாதிரி பிடிச்சிக்கோங்க. கொக்கி சைடு தான் நம்ம எப்போயுமே அளவு எடுக்கணும். ஃப்ரண்ட் ஹைட் வந்து கரெக்டாக இந்த தையலில் டேப் வச்சு இந்த பாயிண்ட் இருக்கு இல்லையா, கீழேருந்து பே மேலே போகிற பாயிண்ட்டு இந்த பாயிண்டில் பிடிச்சி கொஞ்சம் நல்லா இழுத்தாப்பில் பிடிச்சிக்கோங்க. பாயிண்டில் பிடிச்சிட்டு இங்கே இப்படி எடுங்க. இது வந்து கரெக்டாக நம்ம எங்கே மெஷர் பண்ணணுண்டான்னா இந்த பட்டி அளவு தைப்போம் பார்த்திருக்கீங்களா? இந்த பட்டி அளவு தைக்கிறோம் இல்லையா, இந்த இடத்துல வரைக்கும் தான் நம்ம ஃப்ரண்ட் ஹைட் வந்து மெஷர் பண்ணணும். இப்போ எனக்கு வந்து டென் ஆஃப் வருது. பட்டியும் இந்த ஃப்ரண்ட் பார்ட்டும் ஜாயிண்ட் ஆகிற இடம் வரைக்கும் தான் நம்ம மெஷர் பண்ணணும். ஃபுல்லாக பண்ணக்கூடாது. ஓகேங்களா? இந்த இது வரைக்கும் தான் பண்ணணும். அப்போது எனக்கு வந்து டென் ஆஃப் வந்தது.
டென் ஆஃப் ப்ளஸ் ஒரு ஆஃப் இன்ச்சு ப்ளஸ் ஒரு முக்கால் இன்ச்சு. இந்த ஆஃப் இன்ச் வந்து ஷோல்டர் பிடிக்கிறதுக்காகவும், முக்கால் இன்ச் வந்து இங்கே கீழே பிடிக்கிறோம் இல்லையா, இந்த பட்டிக்கு பிடிக்க ஒரு கால் இன்ச்சும் இங்கே பிடிக்க ஒரு கால் இன்ச்சும். நம்ம கால் இன்ச் மடித்து தைக்கும்போது அது ஒரு ஆஃப் இன்ச் கணக்கு வந்துடும். அதனால தான் முக்கால் இன்ச் நான் எடுத்துருக்கிறேன். எக்ஸ்ட்ரா வந்து ஆஃப் ப்ளஸ் முக்கால் இன்ச் எடுக்கணும். நெக்ஸ்ட் வந்து பேக் ஹைட்டு. பேக் ஹைட்டு அப்படியே திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு கரெக்டாக அந்த தையலில் பிடிச்சி எனக்கு வந்து பன்னெண்டே முக்கால் ப்ளஸ் ஒரு ஒன் ஒன் பாயிண்ட் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வருது. கரெக்டாக இங்கே டாட் பிடிச்சிருக்காங்க இல்லையா, அந்த டாட்டில் வந்து நம்ம எடுக்கணும். கொஞ்சம் இழுத்து பிடிச்சாப்புல வச்சா தேர்ட்டின் வருது. ரொம்ப ஹைட்டாக வந்துருமோன்னு பார்க்குறேன். ஓகே, பன்னெண்டே முக்கால். கொஞ்சம் லைட்டாக இழுத்து பிடிச்ச மாதிரி வைங்க. பன்னெண்டே முக்கால் வருது. இதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து இதுக்கு எக்ஸ்ட்ரா எவ்வளோ வைக்க போகிறோம்னா, மேலே வந்து ஷோல்டர் பிடிக்கிறதுக்கு ஒரு ஆஃப் இன்ச்சு ப்ளஸ் கீழே மடித்து தைக்க ஒரு ஒன்றரை இன்ச்சு. அப்போது மொத்தமாக நம்ம டூ இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வைக்கணும். நெக்ஸ்ட் வந்து செஸ்ட் லூஸு. செஸ்ட் லூஸ் வந்து இங்கே கரெக்டான இந்த தையலை வந்து இங்கே பாருங்கள், கொக்கி சைடு தான் எடுக்கணும். கரெக்டாக இந்த தையலில் பிடிச்சி கொஞ்சம் இழுத்த மாதிரி வச்சு ஒன்பது வருது. எட்டே முக்கால். ரொம்ப இழுத்தோம்னா மேலேருந்து கீழே வரைக்கும் இழுத்துட்டு வருது. ஸோ கொஞ்சம் லைட்டாக இழுத்து பிடிங்க. கொஞ்சம் லைட்டாக இழுத்து பிடிச்சிங்கன்னா எட்டே முக்கால் வரும். எட்டே முக்கால். ரொம்ப இழுத்து பிடிச்சிட்டிங்கன்னா அளவு வந்து ரொம்ப பெருசாக வந்துடும். அதுவே கிராஸ் கட்டிங்காக இருக்கும்போது நீங்கள் இழுத்து பிடிக்கவே கூடாது. இழுத்து பிடிக்காமல் அப்படியே மெஷர் பண்ணுற மாதிரி இருக்கும். கிராஸ் கட்டிங் அளவு Blouse கொடுத்தாங்கன்னா நீங்கள் முன்கூட்டியே கேட்டுகிட்டே நீங்கள் வந்து மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அது அது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸாக இருந்தால் நீங்கள் இழுக்காமல் அளவுகளே எடுக்கணும். ஓகே, இப்போ வந்து ஷோல்டர் எடுக்கணும்.
ஷோல்டருக்கு மேலே ஒரு கொக்கியும் கீழே ஒரு கொக்கியும் போட்டுருங்க. போட்டுட்டு கரெக்டாக இந்த ரவுண்ட் ஷேப் வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. ரொம்ப இப்படி போயிட்டிங்கன்னா என்ன ஆகுண்டான்னா ஷோல்டர் வந்து கீழே இறங்கிடும். நம்ம போடும்போது ஷோல்டர் வந்து இப்படி விலகி வரும். அது வந்து இற அடிக்கடி லூஸாகி இறங்குது சொல்லுவாங்களே, அந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் வர ஆரம்பிச்சிடும். மேக்ஸிமம் வந்து நைன் ஆர் எயிட், ரொம்ப ஒல்லியாக இருக்கவங்களா இருந்தால் எயிட் ஆஃப் இருக்கும். மோஸ்ட்லி நைன், அப்படி இல்லாட்டி நைன் ஆஃப், அவ்வளோதான் வரும். இதில் வந்து நைன் வருது. இந்த ஷோல்டர் அளவு எங்கேருந்து எடுக்கணுண்டான்னா இங்கே கையும் இங்கேயும் ஜாயிண்ட் ஆகிற இடம் இருக்கு இல்லையா, இந்த தையல், அந்த தையலில் வச்சு கரெக்டாக இங்கே இங்கே எடுக்கணும். இங்கேயும் அந்த கையும் அந்த ஷோல்டரும் ஜாயிண்ட் ஆகிற அந்த தையலில் மார்க் பண்ணிக்கோங்க. நைன், மோஸ்ட்லி நைன், கொஞ்சம் குண்டாக இருந்தால் நைன் ஆஃப், ஒல்லியாக இருந்தால் எயிட் ஆஃப், அவ்வளோதான் வரும். நைன் போட்டுக்கோங்க. அடுத்தது ஆமோல், அதை நான் கட்டிங்கில் வந்து சொல்கிறேன். இது இவ்வளோ தான் மெஷர்மெண்ட். கட்டிங் வீடியோ வந்து நெக்ஸ்ட்டு போடுறேன், அதில் பாருங்கள். Okay, thank you.